பிள்ளையாரப்பா, நீயும் பொண்ணுக்காக சிட்டிங், நானும் பொண்ணுக்காக ஸ்டாண்டிங். ஓ காட், நம்ம ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு ஒரு அட்டாச்மெண்ட் பாத்தியா? பிளீஸ் நீ எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணு. எப்படியாவது நீ மறிக்குழந்து மனசுக்குள்ள பூந்து அவளை என் கூட சேர்த்து வச்சிரேன்.
சேர்த்து வச்சிடுறேன். அப்படி சேர்த்து வச்சுட்டா மத்தவன் மாதிரி நாலு ரூபாய்க்கு துண்டு, நாலு நாவுக்கு சுண்டல், பத்து பைசா உண்டியல போட்டு போக கூடாது.
நோ நோ நோ, உனக்கு என்ன வேணும் சொல்லு. உலகத்தை சுத்தி பார்க்க மயில்ல போறியா, மெயில்ல போறியா, ரயில்ல போறியா? Come on tell me.
அதெல்லாம் வேணாம்.
Dubai watch, Ray-Ban glass, Rothmans cigarette.
Okay okay okay. ஆ, போய் இப்படி போது உடல் கேடுன்னு தெரியாதா?
Oh I am sorry God. Jeans pant
ah ah, jeans பேண்ட்லாம் வேணாம், ஆப்டர் போதும்.
சைஸ்
இடுப்புல முப்பத்தெட்டு,
இறக்கம்.
முட்டிக்கால் வரைக்கும்.
இந்த சைஸ்ல ட்ரௌசர் போடுறவன் உலகத்திலேயே ஒரே ஒருத்தன் தான் இருக்கான், அதுவும் என் கூட தான் இருக்கான்.
என்ன யோசிக்கிறீங்க?
அது இல்லங்க சாமா, இந்த குரலுங்க சாமா எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதுங்க சாமா.
இது ஞான குரல், எங்கேயும் இருக்கும், எங்கேயும் கேட்கலாம்.
எங்கேயும் இருக்குங்களா? எங்கேயும் கேட்கலாங்களா சாமா?
ஆமா.
பிள்ளையார உனக்கு பின்னால பாம்பு.
ஆ, பாம்பா, ஐயோ அடிங்க சீக்கிரம்.
அடிங்க பிள்ளையாரா நீ பெரிய தொல்லையாரா, தொல்லையாரா நீ.
என்னண்ணா என்ன அடிக்கிறீங்க? விடுங்கண்ணா. சும்மா இருங்கண்ணா. அண்ணா அங்க பாருங்க, மறி கொழுந்து.
ஜெயின் உருமா. என்னடா இது, பூச்செண்டுக்கு தானே கல்யாணம், மறிக்கொழுந்து தொட்டில் கட்ட போறாளே. துபாயில தேள் கொட்ட துருக்கியில நெறி கட்டின கதையா இருக்கு. இத என்னன்னு நோண்டி பாத்துறேன். மறி மறி நின்ன முரளித
மாதா
அடி மறி மறி நின்ன முரளித. என்ன மறி தொட்டிலா கட்ட வந்த? கட்டு கட்டு, கட்டில பார்க்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீதான்.
ஆமா, நீ எப்ப பார்த்தாலும் கோயிலையே சுத்திட்டு இருக்கே, நீ என்ன கோயில் காளையா?
ஏவிஎம் முரட்டு காளை. மறிக்கொழுந்து, நானோ உன்னை சுத்தி சுத்தி வர்ற, நீயோ என்ன பத்தி பத்தி விடுற. நீயோ தனி கட்ட, நானோ ஒத்த கட்ட. கெட்டி மேளம் கொட்ட, உன் கழுத்துல நான் தாலி கட்ட, நீ தொட்டில் கட்ட. மரி சாரின்னு சொல்லு மரி.
மச்சான்,
என்னையா மச்சான்னு சொன்ன? சொல்ல சொல்ல சொல்ல.
நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால.
சினிமாவுக்கு போலாங்கறியா?
இல்ல மச்சான், அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மறந்துடாம சென்ட்டோட வந்துருங்க. மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம்.
வந்துடுறேன். ஐயோ மரி, அம்மன் கோயில் கிழக்கால ஒத்த குடிசிக்கா வெத்தல வெத்தல கொழுந்து வெத்தலையோ மரி கொழுந்து வெத்தலையோ.
மறி கொழுந்து இப்படி சம்மதிக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பாட்டெல்லாம் போட்டு வரவேற்குதே, அசத்துங்க.
அள்ளிக்க மாட்ட.
அண்ணே நில்லுங்கண்ணே.
டேய் அவசரம் பிடிச்சாயே, ஏன்டா இருக்க சொல்ற?
அண்ணே முதல்ல நான் வைக்கிறேன். நான் வலது கால வச்சேன், அவ்வளவு ராசிண்ணே.
ஏன் எங்களுக்கெல்லாம் கால் இல்லையா? பேசாம இங்கேயே நில்லு, யாராவது வந்தா அப்படியே தடுத்து நிறுத்து. அஞ்சே நிமிஷம் நான் போய் அசத்திட்டு வரேன். சும்மா இருக்கிற நாய் உனக்கு இருக்கடா செண்டு. எனக்கு அட்றா அட்றா இங்க அட்றா, அப்படியே வீட்டை சுத்தி ஆடுறா.
மரி, ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய்? உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்து என்னை ஏமாற்றாதே. பாடு மரி, பாடு. அஸ்க துமலா. ஓ, சலங்கை ஒலியா? ஓ, வளையல் சத்தமா? மரி, நீ சலங்கைய மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு காலை ஆட்டும் போது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது. அஸ்க தும்மலா. உன் இடுப்பு இருக்கே இடுப்பு, அது துபாய் அடுப்பு. என்ன வளைவு, என்ன நெளிவு, என்ன குலைவு. உன் கழுத்து இருக்கே கழுத்து, அத வர்ணிக்க ஏது எழுத்து? மரி, பஞ்சபூதங்கள் அஞ்சு, சுவைகள் ஆறு, சுரங்கள் ஏழு, திசைகள் எட்டு, ரத்தினங்களோ ஒன்பது. மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று. கோபமாயன் கண்ணே, நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து விடுவாயாமே, எங்கே ஒரு பாடலை எடுத்து விடு.
Love birds, love birds, love birds, love birds, தகதேமி தா.
ஐயோ மரி, என்ன குளிக்கும் போது தவளை முழுங்கிட்டியா?
இல்ல மச்சான்.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்க ஏங்க நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? வாங்க மச்சான்.
அட பாவிங்களா, ஒண்ணுன்னு நினைச்சு ஒன்பது சேர்ந்து வருது. என்ன ஆள விடுங்கப்பா.
மச்சான், படுங்க மச்சான்.
ஒரு இடிச்சு வயிறு மாட்ட மாட்டேங்கிறானே. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வாடகை கொடுக்கலன்னா பொட்டி சட்டி எல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிருவாளே.
சின்னராசாமி சீக்கிரமா திருப்பதி தீந்துற போகுது. வரண்டு பெரியராமசாமி.
அடே யானை டபுள் ஆக்டிங்கா?
போக போக சாப்பிட்டுட்டே இருங்கப்பா. இன்னொரு வாழைத்தாரும் இன்னொரு பொறி முட்டையும் வாங்கி தரேன்.
ஓ, மம்மி எலிபண்டா? அடேங்க அப்பா, இது என்ன வீடா இல்ல காடா? உள்ள இருந்து எலிபென்ட்ஸ் குரூப்பே வந்துட்டு இருக்குது.
நைனா, திருப்பதியில கடல் இருக்குமா நைனா? கப்பல்ல போகல நைனா.
கப்பல் கவுந்துரு நைனா.
ஏங்க குழந்தைகளை திட்டிட்டே இருக்கீங்க?
ஏண்டி குழந்தைகளா இது பூதங்கடி.
இவங்க என்னமோ சிலிமா இருக்கிற மாதிரி அவங்கள பூதம்ங்கிறாங்க. டேய், மொத்தமே பூத குடும்பம்டா.
சாமி கும்பிட்டு புறப்படுவோமா? எப்படியும் திருப்பதி இருந்து திரும்பி வர ஏழு நாள் ஆகும்.
கோவிந்தா லட்டு கிடைக்கணும் கோவிந்தா, எங்க சைஸ்க்கு லட்டு கிடைக்கணும் கோவிந்தா.
ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா.
ஓ, யானைங்கெல்லாம் சர்க்கஸ்ல ட்ரைனிங் எடுத்திருக்கும் போல இருக்குது.
ஏழுமலையா, கோயில் கோயிலா ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போறேன். எந்த கூட்டத்திலேயாவது தொலைஞ்சு போயிருவாங்களான்னு பாக்குறேன். தொலைய மாட்டேங்கிறாங்களே. வெங்கடாஜலபதி, இந்த தடவையாவது ரெண்டு பேரும் தொலைஞ்சு வாங்கணும். இல்லைனா உன் கோயில் உண்டியிலேயே ரெண்டு பேர்த்தையும் தூக்கி போட்டுருவேன். ஆமா,
டேய் டேய் வெங்கடாஜலபதி பாவம் விட்டுருங்கடா.
அப்பா சீக்கிரம் வாடாப்பா.
தள்ளி உட்காருங்களா, வண்டி எடுப்பா.
ஓ சரி, இனி வீட்டை வித்துற வேண்டியதுதான்.
Excuse me, இந்த ஏரியால ஏதாவது வீடு டீசெண்டா வாடகை கிடைக்குமா?
Yes, you want house?
Yeah,
See the best house.
that house beautiful.
Okay house. You are very lucky man, magic man, gentleman, but not old man.
Of course, இதே தான் என்னோட அஞ்சாவது ஒய்ஃப் கூட சொல்லுவா.
One more repetition.
Fifth wife.
Head down. Thank you.
Shall we see the house now?
A little move.
Thank you.
ஏண்டா இது முடியா கம்பியாடா? கண்ணை இந்த குத்து குத்திட்டு போறான்.
Come on, come on, quick, quick.
Wait wait man.
Quick, yeah.
டேய், ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற நாலஞ்சு கம்பி உளுந்துற போகுது. இல்லடா, ஏன்டா பூட்ட நக்கற? பாத்துல இதுக்கு முன்னால என்ன பாத்திருக்க?
ஆ, பாத்துருக்கேன் பாத்துருக்கேன் பாத்துருக்கேன். ஆ, why so much of keys?
<laughs> The street all house my house. அதாவது இந்த தெருவில் இருக்கிற வீடு பூரா என் வீடு. Shut up your mouth.
அப்படியா?
Open the door. கம்மியா வாடா காட்டுறேன். டேய், இதான் வீடு பாத்துக்க. டேய், ரொம்ப சுத்தாத, பொத்துன்னு கீழே விழுந்து கையை கால் உடைச்சுக்குவேன்.
ஆமா, வீட்டு பக்கத்துல ஏதாவது நல்ல ஃபிகர்ஸ் இருக்குதா?
இந்த வீட்லயே நாலு பிகர்ஸ் இருக்கு, ஆனா நீ தாங்க மாட்ட. ஆ, that side.
No no, you are mistaken. நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்ப நான் இருக்கிற ஏரியால என் வீட்டை சுத்தி ஒரே ஃபிகர் மயம். எல்லாம் என்கிட்ட வந்து I love you I love ஒரே தொந்தரவுங்க.
இந்த மூஞ்சிய பார்த்து அட மவனே,
அதனால தான் நான் வேற வீடே பாக்குறேன்.
அவங்க தொந்தரவு தாங்க முடியாம வந்துட்டியா, இல்ல உன் தொந்தரவு தாங்க முடியாம உன்னை துரத்தி விட்டாங்களா? டேய் படுவா, என்ன டச் பண்ணி பேசுற? அப்புறம் வீடு கிடைக்காது.
No no, I want this house. ஆமா, என்ன வாடகை, எவ்வளவு அட்வான்ஸ்?
வாடகை சிம்பிள் தான், thousand rupees advance, ten thousand rupees. என்ன இல்லையா?
No no,
இல்லைங்கிறது ஒண்ணுதான், நோங்கிறது ஒண்ணுதான்டா.
நிறுத்து நிறுத்து, டேய் டிரைவர் வேனை நிறுத்து.
ஏன் சாமி வண்டி நிறுத்த சொன்னேன்?
நைனா முறுக்குட்டாம வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன்டா நைனா. நைனா வேணாம், வீட்டுக்கு திருப்பிடா, இல்ல வேணாம் சாச்சிடுவேன்.
டிரைவர், வண்டி வீடுக்கு திருப்பப்பா, சாச்சாலும் சாச்சிருவானுங்க.
டேய் கேளடா, பாடமே கொடுக்கல, அதுக்குள்ள என்ன மேல வைக்கிறேன்.
டென்ஷன்.
என்னாச்சு?
நத்திங். அமௌண்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
அதெல்லாம் இல்ல, பரவாயில்ல.
No no, just two thousand rupees change தான் கொண்டு வந்திருக்கேன். ஓகேயா?
ஆட நீங்க என்னங்க சார், மனுஷனையே மனுஷன் நம்பும் போது நான் உங்களை நம்பாம இருக்க முடியுமா? டேய் don't touch. வயித்துல கை வைக்கிற பணத்தை மேன். என்னடா நான் எண்ணிக்கிறேன்?
பிரதர், பெட்ரூம் எங்க இருக்கு?
அது வீட்டுக்காரன் தான் கேட்கணும். Thank you. Hello, we will meet general hospital.
Gentleman, please meet you.
சரிடா நாயா. ஐயோ, யானை கூட்டம் ரிட்டனா?
நைனா வீடு திறந்திருக்கடா நைனா. திருட உள்ள பூந்துட்டான் போல இருக்குடா நைனா. வாடா சீக்கிரம்.
வீட்டை ஒழுங்கா பூட்டிட்டு வந்தியா?
நல்லா பூட்டிட்டு வந்தேன். எவன் வந்து திறந்தானே தெரியலையே.
யாரா நீ?
நீங்க யாரா?
ஏன்னா எங்க வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு எங்களையும் யாருன்னு கேக்குற நீ?
இப்பதான் house owner two thousand rupees token advance கொடுத்துருக்கேன். பேலன்ஸ் எயிட் தௌசண்ட் ருபீஸ் நாளைக்கு தரேன்னு சொல்லிருக்கேன். அண்டர்ஸ்டாண்ட்?
ஏண்டா பூட்டை உடைச்சு திருட வந்துட்டு அட்வான்ஸ் கொடுத்தேன்றியா நீ?
அண்ணே சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க. கச்சேரிய கொஞ்சம் மாத்தி வாசிச்சா தான் இனிமே வசூலாகும்.
எப்படி? மிருதங்காரன் இந்த பக்கமும் பிடில்காரன் இந்த பக்கமுமா?
அது இல்லைன்னா நம்ம கர்நாடக சங்கீதத்துக்கு பர்மனண்டா முழுக்க போட்டுட்டு அந்த கௌரி சங்கர் மாதிரி லைட் மியூசிக் பண்ணா தான் கச்சேரி எடுபடும்.
ச்சே, அவங்கிட்ட போய் நான் நிக்கிறதா? என்ன பார்த்து சங்கீதம் கத்துக்கிட்டு அவன்
குடிகாரனா இருந்தாலும் அந்த கௌரி சங்கருக்கு இவ்வளவு கச்சேரிங்க புக் ஆகுதே, அதுக்கு காரணம் என்னங்கறத யோசிச்சு பாத்தீங்களா?
எல்லாம் கொடுப்பன
கொடுப்பன இல்லடா, குடிப்பினை. குடிச்சிட்டு பாட ஆரம்பிச்சாலே சங்கர் வாயில சங்கீதம் தாண்டவம் ஆடுது.
ஆக என்னையும் குடிச்சிட்டு பாட சொல்றீங்களா?
அதுல தப்பே இல்லைன்னா கலைஞனும் வெத்தலையே ஒண்ணு, அப்பப்ப தண்ணியில இருக்கணும், இல்லைன்னா வாடி போயிடும்.
அவர் சொல்றதுதான் கரெக்ட். நான் சரக்க கலர்ல கலந்து ஊஜாவில வச்சுடுறேன். நீங்க பாடும்போது அப்பப்ப டம்ளர்ல ஊத்தி குடிங்கோ. அப்புறம் பாருங்கோ, அடாடாடாடாடாடா, அத்தனை சபாக்காரங்களும் தெரு தெருவா உங்களை தேடி அலைய போறாங்க. நீங்க தேதி கொடுக்க முடியாம திண்டாட போறீங்க.
டேய், ஜனங்கள்லாம் வந்துட்டாங்களா?
ஜனங்க வந்துட்டாங்களா? விசில் அடிக்கிறாங்க, சீக்கிரம் கச்சேரி ஆரம்பிங்க.
இன்னொரு கிளாஸ் ஊத்துற.
அண்ணா, ஏற்கனவே நீங்க மூணு கிளாஸ் சாப்பிட்டிருக்கீங்க, உங்களுக்கு பழக்கம் இல்ல. போதும், கச்சேரி ஆரம்பிங்க.
டேய், நான் யாரு? சங்கீத சகலகலா பூஷண லோகிதாச பாகவதர். எனக்கு எப்ப பாட்டு ஆரம்பிக்கணுங்கிறது தெரியும்.
பாட சொன்னா பல்ல காட்டுற, பாடியா பாடப்பா பாடியா பாடியா.
நீங்களே எவ்வளவு நேரமா வாசிட்டு இருப்பீங்க? பாகவதரை பாட சொல்லுங்கய்யா.
தர்மடின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அண்ணன் இன்னைக்கு வாங்கினார, அப்பதான் பார்த்தேன்.
நம்ம பாகவதர் இந்த ஜென்மத்துல என்ன மறக்க முடியாது.
இப்ப வர போறானே, வந்தா தெரியுது.
வந்துட்டேன்டா. என்னடா சொன்ன? கலர்ல சரக்கு கலந்துட்டா வாட வராது, கசப்பு தெரியாது. இவ்வளவு சின்ன வயசுல சங்கீத ஞானம் வரல, உனக்கு சாராய ஞானம் அமோகமா வந்திருக்கு.
ஐயோ, ரெண்டு ரவுண்டோட நிறுத்திட்டு பாட வேண்டியதானே?
ரெண்டு ரவுண்டுக்கு அப்புறம் பாட்டே கிட்ட வருது, கை கூச்சா பக்கத்துல
ஏய், அது ஆரம்பிச்சா நிப்பாட்டவே முடியாது.
அடச்சி, எல்லாருமா சேர்ந்து என்ன டீலாவில் விட்டீங்க. போதை இன்னும் தெளியல, எனக்கு ஒரே தலைவலி.
தலைவலி நிக்கலன்னா மறுபடியும் ஒரு டம்ளர் அடிக்கணும்.
ஐடியாவா சொல்ற நீ? ஐடியா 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 சொல்லுவேன். டேய் நில்லு நில்லுடா நில்லுடா, ஓடாத ஓடாத.
நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. நீ ஆடு பாம்பே, நெளிந்தாடு பாம்பே, அப்படி நீ ஆடு பாம்பே, வளைந்தாடு பாம்பே, நீ ஆடு பாம்பே, நின்றாடு பாம்பே, நின்றாடு பாம்பே.
புன்னாக வராளி ராகம் பாம்புக்கு புடிச்ச ராகம், அதான் பாம்பு மேடைக்கு வந்திருக்கு.
ஹரிச்சந்திர மகன் பேர் லோகிதாசன். அவன் பாம்பு கடிச்சுதான் செத்தான்.
அண்ணா, உங்க பேரும் லோகிதாசன் தான். அதனால பாம்பு பாட்டுக்கு வந்ததா இல்ல உங்க பேர் ராசிக்காக வந்ததா எனக்கு சந்தேகமா இருக்கு.
இப்படியே இந்த கூஜாவாலேயே அடிச்சு கொன்னே போடுவேன். எத்தனையோ மேடையில எத்தனையோ ராகம் பாடியிருக்கேன், அப்பெல்லாம் வராத பாம்பு இன்னைக்கு இந்த ராகத்துக்கு வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? புன்னாகவராளி ராகம் அதுக்கு புடிச்ச ராகம் இல்ல ராஜா?
லோகண்ணா, அத போக சொல்லுங்க.
நாகராஜா, என் பாட்டுல மயங்கி வந்தவனே போயிருப்பா. இனிமே ஒவ்வொரு மேடையில் நான் புன்னாகவராளி பாடுவேன், அப்பப்ப வர போக இரு. இப்ப போயிருப்பா. போ ராஜா, போம்மா, போ போ ராஜா, போ போ போம்மா போ.
பாம்பு காது கட்டுச்சு போல இருக்கு.
நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க, நான் போய் சாமி கும்பிட்டு நாகாத்தம்மா கோயில போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேன்.
இனிமே பானைக்குள்ள பாம்பு போகாம பாத்துக்கணும்.
அது நல்லா படம் எடுக்கிறது.
வாங்கப்பா, கணேசா வா, நீயே பாவமா இரு, என்ன பாக்குற வா.
பயமா இருக்கு.
டேய் வாடா. இந்த வாடகை பாம்பு விஷயம் உனக்கும் எனக்கும் தான் தெரியணும், வேற யாருக்கும் தெரியக்கூடாது. கச்சேரிக்கு ஐம்பது ரூபா வாங்கிக்க. சரியா ஒன்பது மணிக்கு பாம்பை விடு, போடா.